மேஷ ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்னைக்கு டிசம்பர் 12, 2025 வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்லையான்னு வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி வாங்க, ரொம்ப சுத்தி வளைக்காம நேரடியா விஷயத்துக்கு வந்துடலாம். இன்னைக்கு உங்க நாள் எப்படி இருக்க போகுது? நல்ல விஷயங்கள் நடக்குமா, இல்ல சின்ன சின்ன சவால்கள் வருமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
இன்னைக்கு உங்களுக்கான முக்கியமான மெசேஜ் இதுதாங்க. நீங்க ரொம்ப நாளா ஒரு விஷயத்த முடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கலாம், இல்ல இன்னைக்கு காலையில கூட இந்த வேலையை இப்படிதான் முடிக்கணும்னு ஒரு பிளான் போட்டிருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, கவலையே படாதீங்க. நீங்க என்ன பிளான் பண்ணீங்களோ அது அத்தனையும் இன்னைக்கு வெற்றிகரமா முடியும். தடைகள் எல்லாம் விலகி போற நேரம் இது.
சரி, இப்போ இதையே இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதல்ல உங்க வேலை, தொழில், அப்புறம் பண விஷயம், இதுல எல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு பாத்திரலாம். சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு கவனிக்க வேண்டியது. இன்னைக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது. அதாவது ரெண்டு விதமான அனுபவம் ஒரே நேரத்துல கிடைக்க போகுது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா உங்க கூட வேலை பார்க்கறவங்க, உங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரோட முழு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அதே சமயம் இன்னொரு பக்கம் உங்களுக்கு யாரு மறைமுகமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னு ரொம்ப தெளிவா தெரிஞ்சுப்பீங்க. சோ யாரு உண்மையானவங்கன்னு புரிஞ்சுக்க இது ஒரு பர்ஃபெக்டான நாள்.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு ஆபீஸ்ல எக்ஸ்ட்ரா பொறுப்புகள் வரலாம். ஒரு புது ப்ராஜெக்ட் இல்லனா ஒரு முக்கியமான வேலை உங்க கையில கொடுக்கப்படலாம். ஐயோ புது வேலையான்னு நினைக்காதீங்க. இத ஒரு பாரமா பார்க்காம உங்க திறமைக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமா பாருங்க. அத மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. சரி, அடுத்து பண விஷயம். இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர்னு சில செலவுகள் வரலாம், அதனால கொஞ்சம் கவனமா இருங்க.
ஆனா இதுலயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. என்னடானா, செலவு அதிகமானாலும் கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கும். எது தேவை எது தேவையில்லாத ஆசனை நீங்களே கரெக்டா பிரிச்சு பாப்பீங்க. ஆடம்பர செலவுகளை ரொம்ப புத்திசாலித்தனமா நீங்களே குறைச்சுக்குவீங்க. அதனால பண விஷயம் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும், பயப்பட வேண்டாம்.
ஓகே, அடுத்ததா நம்ம குடும்பம், படிப்பு, அப்புறம் கிரியேட்டிவிட்டி, இந்த ஏரியாக்கள்ல இன்னைக்கு என்ன நடக்கும்னு பாத்திரலாம் வாங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளா மனசுல இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கும். இதனால நீங்க ரொம்ப கரெக்டான முடிவுகளை எடுப்பீங்க. அடுத்து கலை, மீடியா மாதிரி கிரியேட்டிவ் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு புது உத்வேகம் கிடைக்கும். ஆர்வம் அதிகமாகும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹையர் ஸ்டடீஸ் பத்தின நல்ல நல்ல ஐடியாஸ் வரும். உங்க ஃபியூச்சரை பிளான் பண்ண இது ஒரு சூப்பரான நாள்.
இப்போ மேஷ ராசியில இருக்கிற ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியா என்ன பலன்னு இன்னும் ஸ்பெசிஃபிக்கா பார்க்கலாம். உங்க நட்சத்திரம் எதுவோ அதுக்கான பலனை கவனமா கேளுங்க.
முதல்ல அஸ்வினி, உங்க வளர்ச்சிக்கு எது தடையா இருந்துச்சுன்னு இன்னைக்கு நீங்க கண்டுபிடிச்சிடுவீங்க. அடுத்து பரணி, உங்களுக்கு மனசுல இருந்த குழப்பம் எல்லாம் போய் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். கடைசியா கிருத்திகை, நீங்க செய்யற வேலையிலயும் சரி, புதுசா எதையாவது கத்துக்கிறதுலயும் சரி, உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும்.
கடைசியா வாங்க, இன்னைக்கு உங்க நாளை இன்னும் லக்கியான நாளா மாத்துறதுக்கு சில டிப்ஸ் பார்க்கலாம்.
இன்னைக்கு உங்களுக்கு லக்கியான டைரக்ஷன் தெற்கு. ஏதாவது முக்கியமான வேலையா வெளியே போகும்போது தெற்கு திசைய மனசுல வச்சுக்கோங்க. உங்க lucky number 2, lucky colour light green. இந்த கலர்ல ட்ரெஸ் போடுறது இல்லனா ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கிறது கூட உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். மொத்தத்துல இன்னைக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா, நீங்க பிளான் பண்ண விஷயங்கள்ல வெற்றி நிச்சயம். ஆனா ஒன்னே ஒண்ணு, பண விஷயத்துல முக்கியமா செலவு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. இத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு தான்.
சோ இன்னைக்கு நாளை எப்படி வெற்றிகரமா கொண்டு போறதுன்னு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கிடைச்சிடுச்சு. இன்னைக்கு பிளான் பண்ணதெல்லாம் நடக்கும்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அப்போ உங்க வெற்றியை பிளான் பண்ண நீங்க ரெடியா?